40 வருடங்களுக்கு முன் 80களில் வாழ்ந்த இனிய வாழ்க்கை. செருப்பு அறுந்தால் தைத்துப் போட்டுக் கொண்டோம். காதலித்து திருமணம் செய்தாலும் கணவனை வாங்க போங்க என்றுதான் மனைவி அழைப்பாள். ஆணியில் மாட்டி கிழிந்த துணியை தைத்து உடுத்திக் கொண்டோம். முதல் நாள் கூட்டு பொரியல் ரசம் சாம்பாரை சூடு செய்து பழைய கஞ்சியுடன் பருகினோம். எல்லா கல்யாணத்திலும் மதியம் உணவு பிரதானமாக இருந்தது. வடை பாயாசத்துடன் வீட்டு சொந்தங்களே பாசத்துடன் பரிமாறினர். ரயில் பயணத்தில் புளி சாதமும் எலுமிச்சை சாதமும் கட்டிச் சென்றோம். பெரும்பாலும் பேருந்தில்தான் போனோம். பள்ளி மாணவர்கள் குழந்தைகளாக இருந்தனர். இளையராஜா தான் எங்கும் ஒலித்தார். பாடல்களின் வரிகள் புரிந்தன. காதலிப்பவர்களும் உறவுகளும் கடிதங்கள் எழுதினோம். ரஜினி கமல் பொங்கல் தீபாவளி ரிலீஸ் கிடைத்தது. உண்டு களித்து தீபாவளிக்கு சினிமா பார்த்தோம். காணும் பொங்கலுக்கு உறவுகளைப் பார்த்தோம். திருடனைப் பிடிக்க ஊரே ஓடியது. பாம்பு அடிக்க பக்கத்து வீட்டு மாமா வந்தார். பக்கத்து வீட்டு பெரியவர்களுக்கும் பயந்தோம். கல்யாணத்திற்கு உறவுகள் 2 நாள் முன்னரே வந்தனர். மேனேஜராக பணிபுரிந்தாலும் தந்தை சைக்கிளில்தான் பவனி வந்தார். வெள்ளி அன்று ஒளியும் ஒலியும் பார்க்க ஆவலோடு காத்துக் கிடந்தோம். பழைய புத்தகங்களை பாதி விலைக்கு வாங்கிப் படித்தோம். பனம் பழம் சுட்டு உண்ண காடு கடை அலைந்தோம். கயித்துக் கட்டில் பெரியவர்களுக்கு கொடுத்து விட்டு பாயில் படுத்து உறங்கினோம். எல்லாவற்றையும் விட காலைப் பொழுதுகளில் ரம்மியமாக இருந்தது. முன்னோர்கள் என்ற பெயரில் நல்லவற்றை தொலைத்தோம். நாகரிகப் போர்வை போர்த்தி நாசமாய்ப் போனோம். அன்றைய வாழ்க்கையில் பிரச்னைகளும் இருந்தன. இன்று பிரச்னைகளே வாழ்க்கையாகிப் போனது. இன்று என்னதான் உலகம் நவீனமாய் ஆனாலும் தொலைந்த வசந்த காலத்தை இன்று யாராலும் மீட்க முடியாது.